அனைவருக்கும் அபிராமி அன்பான வணக்கங்கள் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் இந்த வருஷத்தினுடைய முதல் ஆங்கில மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார் இது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு அவரோட சுக்கர பகவானும் சேர்ந்து இருக்காங்க உங்களுடைய சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கார் எப்பவுமே ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி சந்தோஷம்னு அர்த்தம் அதுலேயும் குரு இருக்கிறது உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை சனி குரு பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க பதினோராம் இடம் என்பது நம்முடைய விருப்பம் எண்ணம் ஆசை அவிலாசை அத்தனையும் பூர்த்தியாகுது ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாய்க்கிறதுக்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு நாங்கள் குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டுருக்கோம் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்ர பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார் பெரிய லெவலில் நீங்கள் உடல் உழைப்பு இல்லாமல் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்குது நான் பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணேன் ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை உழைக்காமல் வருமானம் அதையும் குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க ட்ரேடிங் பண்ணுறீங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றேங்க ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது இந்த காலங்களில் நான் டிஜிட்டல் கரன்சி வாங்குகிறேன் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேங்கிறவங்க பண்ணுங்க இதெல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அதனால் நன்மை அதனால் வருமானம் நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து இருக்கு நீங்கள் ஏதாவது புது விஷயங்கள்ல அது புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அக்ரிமெண்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு அதே இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய கரியரில் சர்வீஸில் வேலை வாய்ப்புகளில் மாற்றங்களை எது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் இருபத்தி ஒன்றாந்தேதிக்கப்புறம் நான் உங்களுடைய வேலையில் நான் டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறேன் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன் என்னுடைய சர்வீஸில் நான் ரோல் எது பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் இருக்குது வேலையின் காரணமாக இடமாற்றங்கள் அல்லது எதிர்பாராத ட்ராவல் இது இருந்துக்கிட்டே இருக்குது அலையும் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வருவார் வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரும் ஆக வேலை இல்லாமல் இல்லை வேலை உண்டு ஆனால் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை முன்னேற்றங்களும் அப்போ இருக்குது ப்ரொமோஷன் வரல இன்க்ரிமெண்ட் வரல இன்சென்டிவ் வரல போனஸ் வரல அரியர்ஸ் வரல வராத அத்தனை படங்களும் ஜனவரி இருபத்தொன்னுக்கு அப்புறம் வருவதற்கான வாய்ப்பு வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதற்கான அங்கீகாரம் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு கடந்த காலங்களில் நீங்கள் உழைச்சிங்க மற்றவங்க பேர் வாங்கினாங்க அந்த நிலைமைகள் மாதிரி இந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க உங்களுடைய கொலீக்ஸ் அந்தளவுக்கு உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது நீங்கள் மகர ராசியில் பிறந்த நீங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலில் ஓரளவுக்கு ஏற்றம் முன்னேற்றம் வருமானம் உங்களுக்கு இருக்குது குறிப்பாக யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது ப்ராஃபிட் இருக்குது வருமானங்கள் உண்டு ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அதுலேயும் இந்த மாதம் இந்த ஜனவரி மாதம் என்பது தமிழ் மார்கழி பதினேழாம் இருந்து தை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய காலம் இந்த காலத்தில் யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி மூவபுள் இம்மூவபுள் ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக நடக்கும் அதுலேயும் குறிப்பாக சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்சு பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் ரொம்ப நாளாக நான் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் வெஹிக்கிள்ஸ் வாங்கணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட அத்தனை பேருக்கும் ஜனவரி இருபத்தி ஒன்றாந்துக்கு அப்புறம் கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அல்லது நீங்கள் கட்டின வீடு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இடம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் ஜனவரி இருபத்தொன்றுக்கு அப்புறம் இருக்கும் இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்தீங்களோ கிடைக்கும் அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஜனவரி அப்புறம் உங்களோட ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் வேலைக்கு ஆத எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நல்ல வேலையாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உண்டு அவசரம் அவசியம் இருந்தாலுடைய லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறது இல்லை இந்த மாதம் தேவையற்ற செலவினங்கள் விரையங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் இதையும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு ஆக வாழ்க்கையில் என்ன ஆசை அபிலாசை பூர்த்தியான கூட இந்த வர பிரச்சனைகளும் நமக்கு இருக்குது குறிப்பாக உங்களுடைய எட்டாம் இடத்த சனி சுக்கரன் பார்க்கறது யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம் அதை அவாய்ட் பண்ணுங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எச்சரிக்கையாக இருங்க நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு குறிப்பாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும் குடும்பத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி சுபக நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ சுமாராக இருக்குது செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை நான் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணணும் பிஹெச்டி பண்ணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க நான் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் பிஎன்ஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் மெயினாக நீங்கள் யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்கறது முதலே சொன்னது ரொம்ப முக்கியம் ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்த சனி சுக்கரார் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க கடவன் மனுக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் அதன் காரணமாக பிரிவு இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு குறிப்பாக யாரெல்லாம் டிவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்லா கும்பிட்டு வாங்க குறிப்பாக இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ சிவனுடைய தரிசனம் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும் நேயர்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயங்களை நம்ம சொல்லணும் இங்கே சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் பொது பலன்கள் தான் சிறப்பு பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது நாம் இந்த பலன்கள் அத்தனையும் பார்க்குறது இங்கே மேஜராக இருக்கக்கூடிய குரு சனி ராகு கேது மற்ற கிரகங்கள் அவங்க இருக்கக்கூடிய இடம் அவங்க பார்க்கக்கூடிய பார்வை அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் இதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் இருக்கும் அதை தான் நம்ம இங்கே சுருக்கமாக பார்த்துருக்கோம்